பறவைகள், நிழல்கள், ஆலயங்கள், அதாவது இந்த உலகத்தோடைய உலகத்தை அப்படி திரும்பி இப்படி ஃபுல்லாக நம்ம கண்ணால் பார்க்கணுன்னா நிறைய விஷயத்தை பார்க்கணும். நம்ம கண்ணில் சிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். பறவைகள் சிக்கும், ஆலயங்கள் சிக்கும், நிறைய கேப்சர் பண்ணிக்கிட்டே இருப்போம் அழகான விஷயங்கள் எல்லாம். ஏதாவது ஒன்று நம்ம மனசுல நிலை பெற்று நின்றுடுச்சுன்னா நம்ம வாழ்க்கையில எதை நினைக்கிறோமோ அது நடக்க ஆரம்பிக்கும். இது ஒரு பெரிய அழகிய சித்தாந்தம். ஆனா நம்ம வாழ்க்கையில இது எல்லாம் நிலை பெறாம நம்ம மனசுல நிக்காம நம்ம எண்ணத்துல ஓடுற கவலை தடுத்து நிப்பாட்டும். பார்த்திருக்கீங்களா? பணக்கவலை, மனக்கவலை, கஷ்டம், நஷ்டம், அவன் பண்ண பேச்சு, அவன் சொன்ன வார்த்தை, இந்த சில வேர்ட்ஸ் எல்லாம் நம்மளை போட்டு ரொம்ப நெருக்கடி. அப்ப இவ்வளவு விஷயத்தை பார்த்த இந்த கண்கள் அதை மனசுக்குள்ள உள்ள கொண்டு போக முடியாம தடுத்து நிப்பாட்டி இருக்கு உள்ள இருந்த கவலைகள். காரணம், ஏற்கனவே நம்மளுடைய லைஃப்ல நாம சந்திச்ச விஷயங்கள் இந்த பார்த்த விஷயத்தை அக்செப்ட் பண்ண உடலை, அனுபவிக்க உடலை. ஒரு ஹோட்டலுக்கு போறோம், நல்லா சாப்பிடுறோம், சூப்பர் சாப்பாடு, அருமையான சாப்பாடு, விருந்துக்கு போறோம். ஆனா அந்த விருந்துல அந்த சாப்பாடு எல்லாமே அனுபவிச்சு பார்த்தோமா அப்படின்னா இல்ல. வண்டியில பெட்ரோல் இல்லை, என்ன பண்ணலாம்னு தெரியல, நம்ம இங்கேருந்து கிளம்பி போகணும், அவனை போய் பார்க்கணும், அவனுக்கு அது கடனை அடைக்கணும், அவன் இப்படி திட்டிவிட்டான், அவனை என்ன பண்றதுன்னு தெரியல, பேசணும், அவன்கிட்ட சமாதானம் பண்ணணும், பிள்ளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு ஃபீஸ் கட்டணும், அடுத்த மாதம் பட்ஜெட் எப்படி போடுறதுன்னு தெரியல, அப்புறம் எங்க சோத்தை நம்ம நிம்மதியாக சாப்பிட்றது. இப்படியெல்லாம் கஷ்டத்தைப்பட்டு தன்னை அனுபவிக்காமையே பல காலங்களை, பல காலங்கள் இல்லை, ஒரு ஏழரை வருஷத்தை ஓட்டிவிட்டோம். ஏதோ குருட்டாம்போக்கில் வண்டி ஓடி இருக்கு. கடவுள் ஏதோ நமக்கு அப்பப்ப பார்த்து கொஞ்சம் கைங்கரியம் பண்ணி விட்டுருக்கிறாரு. அதனால நம்ம அப்படி இப்படி கொண்டு வந்து வந்து நிப்பாட்டியாச்சு. இப்போ இந்த ஏழரை வருஷமா நம்மள போட்டு கணக்கு போட்ட மனுஷன் கிளம்புறாரு. அவர் ஒரு ட்ராக்ல போறார், நாம நல்ல ட்ராக்ல போறோம். ஆனா ஏழரை வருஷம் நம்மள அவர் வச்சு செஞ்சாரு பாருங்க. அதனால நாம இனிமே தவறி கூட தவறி கூட இன்னொருத்தனுக்கு பரிவு பார்க்க கூடாதுங்கிற பாடத்தை கத்துக்கிட்டோம். இன்னொருத்தனுக்கு பாவம் பார்க்க கூடாதுங்கிற பாடத்தை கத்துக்கிட்டோம். நாமளும் இந்த உலகத்தில சக மனிதர்களை விட நம்ம கொஞ்சம் வித்தியாசமா வாழணுங்கிறத கத்துக்கிட்டோம். இதுதான் மகர ராசி. இப்படிப்பட்ட மகர ராசிக்கு ஏழரை சனி விலகுகிறது. இந்த ஏழரை சனி விலகிறதுனால மகரம் சிகரத்தை அடைய போறீர்கள். மகரம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடைய போகிறீர்கள். இன்னும் சொல்ல போனா மகர ராசி மகுடம் சூட போகிறீர்கள். இதுதான் உண்மை. ஏன்னா ஏழரை சனி விலகிறார். நிறைய சிரமங்களை கொடுத்து பாடத்தை கொடுத்து பக்குவத்தை படுத்தியிருக்கிறார். மனப்பக்குவம் நீங்க போய் யோகாவில கத்துக்க முடியாதது தியானத்துல கத்துக்க முடியாதது இல்லையா? தியானம் பண்ணி கத்துக்க முடியல, யோகா பண்ணி கத்துக்க முடியல, நிறைய பேர் சொல்லி கத்துக்க முடியல. ஆனா சனி கொடுத்த பாடத்துல கத்துக்கிட்டையா. அப்படிப்பட்ட பாடத்தை நடத்திட்டு போறாரு நம்ம டீச்சரு சனி பகவான். எங்க போறாரு அவரு? அடுத்த வீட்டுக்கு போறாரு, பார்த்துப்போம். அவன் அவன் என்ன பாடம் பழக்க போறான்னு தெரியல, அது அப்புறமா அடுத்தது கதையில வரேன். அப்படி இவர் கிளம்பின பாடம் நமக்கு ஒரு விதத்துல நல்லதுதான் கத்து கொடுத்தது. அதனால இந்த ஏழரை சனி விலகிறதுனால மகர ராசிக்கு இது ஒரு மகுடம் சூடக்கூடிய நேரம். நல்ல பாடம் படிச்சிருக்கோம்ல, அப்ப ரிசல்ட் நல்லா வருதுன்னு அர்த்தம். சும்மா பேருக்கு பாடம் படிச்சவங்கன்னா என்னைக்குமே ரிசல்ட்ல வின் பண்ண முடியாது. அதனால மகர ராசிக்கு கடவுளுடைய துணையோடு மூன்றாவது இடத்திற்கு சனி பகவான் வருகிறார். உங்கள் ராசியிலிருந்து மூணாவது வீட்டுக்கு செல்கிறார். அப்ப உங்க வாழ்க்கையில சுகஸ்தானம், முன்னேற்றத்தை அடைய போறீங்க. முற்பிறவி, இப்பிறவி, அடுத்த பிறவியை நீங்கள் கண்ணு முன்னாடி படம் போட்டு காட்ட போறார். முக்காலமும் உணரப் போகிறீர்கள். இது ஒரு அருமையான நேரம். குபேர கடாட்சம் கிடைக்கக்கூடிய நேரம், பணம் பெருகக்கூடிய நேரம், வசதி வாழ்வாங்கு உயரக்கூடிய நேரம், வெற்றிகள் குவியக்கூடிய நேரம். தைரியமா ஃபோர்ஸா நீங்க எதை வேணாலும் இறங்கி செய்யுங்க, சக்சஸ் ஆவீங்க. அதாவது என்ன வயசானாலும் சரி, இளமையா இருக்கிறதுக்காக தோணும். இல்லற வாழ்க்கையில ரொம்ப நாள கஷ்டப்பட்ட உங்க வாழ்க்கையில இல்லறம் இனிமேல் சிறக்கும். விவாக வாழ்க்கைகள் உங்களுக்கு சிறக்கும். கல்யாணமே ஆகலை அப்படின்னா கல்யாணம் ஆகும், குழந்தை பாக்கியம் ஏற்படும். திரவிய லாபம், நான் இது வரைக்கும் தேடி போன காசு ஒரு இடத்துல கிடைக்கலைங்கன்னா அந்த பணம் கிடைக்கும். நான் தேடி போன பணம் எனக்கு கிடைக்கிற மாதிரி தேடி போன பொருள் கிடைக்கும். என்னை விட்டு விலகியவர்கள் கிடைப்பாங்க. மகர ராசிக்காரங்களை விட்டு விலகி போனவங்க திருப்பி கிடைப்பாங்க. ரொம்ப அருமையான நேரம். இந்த சனி பகவான் நிறைய நல்லதை கொடுக்க போகிறார். அனுபவ ரீதியாக நிறைய நல்ல விஷயத்தை கொடுக்க போகிறார். நான் உணர்வு ரீதியாக நிறைய நல்ல விஷயத்தை கொடுக்க போகிறார். இன்னும் சொல்ல போனா உலக தரத்துல உயர்வை நமக்கு கொடுக்க போறார். இந்த மூணாவது இடங்கிறது அதுதான். நீங்க கண்ணுக்கு தெரிஞ்சு எவ்வளவு தூரம் ஒரு இடம் ஒரு இடம் வாங்கணுமா வாங்கலாம், எவ்வளவு தூரம் ஒரு பயணிக்க முடியுமோ பயணிக்கலாம். உங்க திறமை இப்ப வெளிப்படக்கூடிய நேரம். உங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்கும்ல, அந்த திறமை இவ்வளவு நாள் முட்டுக்கட்டு கொடுத்து வச்சிருந்திருப்போம். இப்ப அது சுதந்திரமா அந்த திறமை உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி நல்ல நண்பர்கள் கிடைக்க போறாங்க.
பணம் நமக்கு பல வழியில் கிடைக்க போகுது, கௌரவம் உயரப்போகுது, கடன் தொந்தரவுகள் விலக போகுது. கூனி குருவி இவன் பேசுவானோ அவன் பேசுவானோ, இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோன்னு நம்ம சில வார்த்தைகளை விட்டு அதனால வேதனைப்பட்டு நொந்து நூடுல்ஸ் ஆனோம் இல்லையா? இப்ப நம்ம பேசுற வார்த்தைகளை அப்படியே மாறி நல்ல விதமா போகும். என்னடா அன்னைக்கு நான் அந்த வார்த்தையை தான் சொன்னேன், ஆனா அன்னைக்கு நம்மளை இப்படி சொன்னாங்க, அதே வார்த்தையை தான் நான் இன்னைக்கு சொல்றேன், ஆனா இப்ப நம்மளை பாராட்டுறாங்களே, என்ன சனி விலகிட்டார்ல. வார்த்தை ஒண்ணுதான், காலம் மாறி போச்சு. ஸ்பீச்சில் அந்த வார்த்தை இடத்துக்கு தகுந்த மாதிரி சில வார்த்தைகளுக்கு பவர் ஏற்படும். பழனியில பஞ்சாமிரதம் வித்துதுன்னா அந்த பஞ்சாமிரதத்துக்கு ஒரு மவுசு. பழனி பஞ்சாமிரதம் மாதிரியே வேற ஒரு இடத்துல ஒரு விற்கிதுன்னா அந்த பஞ்சாமிரதத்துக்கு அவ்வளவுதான் மவுசு இருக்காது. பழனினாலே பஞ்சாமிரதம் தான், உண்டா இல்லையா? நீங்க கிரிவலம்னாலே திருவண்ணாமலை தான். நம்ம எங்க கிரிவலம் சுத்தினாலும் அது அந்த அளவுக்கு ஒரு ஃபீலிங் வராது இல்ல, உண்மைதானே? இதேதாங்க இப்போ உங்களை உணர்ற நேரம், உங்களை பத்தி அருமை பெருமை எல்லாம் தெரிகிற நேரம். அதனால நீங்க பேச்ச இப்போ ஒரு வார்த்தை சொன்னா கல்கண்டா தித்திக்கும். அதே வார்த்தையை உங்க குடும்பத்துல ஒரு காலம் சொல்லியிருந்தீங்கன்னா உங்களை எல்லாரும் அப்படியே கடுமையா பார்த்திருப்பாங்க, உங்களை ஒரு இடைஞ்சலா பார்த்திருப்பாங்க. உங்க குடும்பத்துல நீங்க சொன்ன வார்த்தைகள்லாம் அவங்களுக்கு ரொம்ப வித்தியாசமா இருந்திருக்கும். இப்படி எல்லாம் மோசமா பேசி குடும்பத்திலேயே எதிர்ப்பு இருந்தது போன காலங்கள்ல. இந்த குடும்ப எதிர்ப்புகள் முதல்ல விலகும், குடும்பத்துல சந்தோஷம் பெருகும். இப்பதான் குடும்பத்துல உள்ளவங்களை உங்களை புரிஞ்சுப்பாங்க. முக்கியமா அந்யோன்ய ஸ்தானம் வலுப்பெறும். அதாவது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி காதலிச்சு கல்யாணம் பண்ணி இருந்திருக்கலாம், ஆனா இப்ப அந்த காதல் வந்து இல்லாம போயிருந்திருக்கும். இப்ப இந்த ஏழரை சனி விலகணத்துக்கு பிறகு இப்போ ஒரு காதல் உருவாகும். அம்மா எப்படிங்க நான் வந்து அப்ப வந்து இடையில ஏன் என் பொண்டாட்டியை வெறுத்தேன், ஏன் என் பிள்ளைகளை வெறுத்தேன் அப்படின்னே தெரியாது. இப்ப திரும்பி ஒரு அந்யோன்யம் கிடைக்கும். பிள்ளைகள் மேல பாசம், பொண்டாட்டி மேல பாசம், குடும்பத்துல சந்தோஷம், அற்புதமான அனுகிரகத்தை இப்ப கொடுக்கக்கூடிய நேரம். உங்க வீடு களை கட்ட போகுது, வாழைமர தோரணங்கள் கட்டக்கூடிய நேரம், அற்புதமான நேரம். இது எல்லாம் இந்த மகர ராசிக்கு சனி பகவான் கிருபையா கொடுக்கிறார். நான் ரொம்ப நாள் உன்னை கஷ்டப்படுத்திட்டேன், உன்னை வந்து என் கைப்பிடியில வச்சிருந்தேன், அதுக்கெல்லாம் நீங்க கரெக்டா நடந்துகிட்டீங்க, அதனால உங்களுக்கு நான் நல்லதை செஞ்சுட்டு போறேன் போ அப்படின்னு சொல்றேன். வாய்ப்பு கிடைச்சதுன்னா இந்த மகர ராசியிலே பிறந்த என் சகோதர சகோதரிகள், மகரத்தில் பிறந்தவர்கள் ஸ்ரீரங்கநாதரை வழிபாடு செய்யுங்க. ஸ்ரீரங்கநாதரை, ரங்கநாதனை ரங்கா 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 என்று ரங்கனை வழிபாடு செய்யுங்க, அரங்கனை வழிபாடு பண்ணுங்க.
வாய்ப்பு கிடைச்சதுன்னா நிச்சயமாக அரங்கன் உங்களுக்கு பெரிய அதிரிபுதிரியான ஒரு மிகப்பெரிய ஆரம்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆடம்பர வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுப்பார் மகர ராசிக்காரர்களே. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, அரங்கனிடத்திலே நாம் அடிமையாக இருந்தால் எல்லாம் நடக்கும். நீங்க எவ்வளவு பெரிய ஆள், நீங்க அந்த நான் பெரிய ஆள் அப்படின்னு நினைக்கவே கூடாது. அங்க கிட்டக்க போயிட்டோம்னா அரங்கன் ஒருத்தன் தான், அவனுக்கு அடிமை அப்படி நீங்க நம்பி உள்ள போய் பாருங்க. மகர ராசிக்காரர்கள் மகுடம் கண்டிப்பாக சூடுவீர்கள். அரசியல் வல்லமை கிடைக்கும், வலிமை கிடைக்கும், வல்லமை கிடைக்கும். அரசியல்ல இருக்கக்கூடியவர்களுக்கு திருப்தியான பதவிகள் கிடைக்கும். அரசியலில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். உங்க வாய்ஸ் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். கலைத்துறையில இருப்பவர்களுக்கு கனிவான உபசரிப்புகள் கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். காசு பணம் மழை கொட்டும், காசு பணம் துட்டு மணி எல்லாம் கிடைக்கும். எல்லாத்துலயும் மணி மைண்ட்ல கொண்டு போங்க, சக்சஸ் வரப்போகுது. ரொம்ப நாள் விட்டதெல்லாம் இப்ப பிடிக்கும். வெறித்தனமாக உங்களோட வாழ்க்கை ஆரம்பிக்குது. பெஸ்ட் டைம் போதும் சாமி, எல்லாத்தையும் விட்டாச்சு. இனிமே என் லைஃப்ல பணம் தான், லைஃப் தான், என் பிள்ளைங்க தான், குடும்பம் தான், என்னுடைய பதவி தான், பிசினஸ் தான். ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல்லான டைம்குள்ள சும்மா என்ன சொல்லுவாங்க, நூத்தி இருபது ஸ்பீடு இல்ல நூத்தி நாற்பது ஸ்பீடுல வண்டி போக போகுது. ஆஹ் சிறப்பு தானே. மலையெல்லாம் ஏறலாம், டர்போ இன்ஜின் அந்த அளவுக்கு. மலையா இருந்தாலும் ஏறுறோம்யா. ஏழு மலையும் போய் பார்க்கிறோம். அரங்கனை பார்க்கிறோம் நாங்க, ஏழு மலையை பார்க்க மாட்டோமா? பார்க்கிறோம். இந்த ஒரு வெற்றி களிப்பில் கொண்டாட போகிறீர்கள் மகர ராசிக்காரர்களே. வெற்றியை கொண்டாடுங்கள். சனி பகவான் உற்சாகத்தை கொடுக்க போகிறார், உலகத்தை ஆள வைக்க போகிறார். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.